வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. தண்டையார்பேட்டையில் பாரத் முன்னணி சார்பில் பாகிஸ்தான் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுத்ததற்கு இனிப்பு கொடுத்து கொண்டாட்டம். சென்னை தண்டையார்பேட்டை வைத்தியநாதன் பாலம் சுந்தரமூர்த்தி தெருவில் காஷ்மீர் பகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகளை பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஜாதி, மத, இனமொழி, அரசியலுக்கு எல்லாம் அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த இந்திய மக்களின் பேராதரவுடன் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய அரசு நேற்று இரவு பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களை நேற்று இரவு தாக்கி அழி அழித்ததை வரவேற்று பாரதி முன்னணி அமைப்பின் சார்பில் நிறுவன தலைவர் சிவாஜி தலைமையில் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு மற்றும் வாகனத்தில் செல்வோருக்கு லட்டு கொடுத்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் எம் எஸ் ஆர் காந்தி மாநில அமைப்பு செயலாளர், சக்திவேல் மாவட்ட தலைவர், ரஜினிபாபு மாவட்ட செயலாளர், சந்திரகலா மாவட்ட மகளிரணி தலைவி, பாஸ்கர் மாவட்ட பொறுப்பாளர், மகேஸ்வரன் ராயபுரம் தொகுதி பொறுப்பாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே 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 பாரத் மாதா கி.
எல்லாம் கவராங்களா? கே எஸ் சிவாஜி, பாரத் முன்னணியினுடைய நிறுவன தலைவர். கடந்த இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே ஒரு மிகப்பெரிய மாபாதக செயலான காஷ்மீர் பகல்காம் பகுதியிலே நடைபெற்ற அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களை நம்முடைய இந்திய அரசு ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய உணர்வுகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து, சாதி, மத, இன வேறுபாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அங்கே இருந்த தீவிரவாத முகாம்களை எல்லாம் இன்று அழித்திருக்கிறது. இது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தீபாவளி போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அது எங்களுடைய மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இன்று நாங்கள் எல்லாம் இன்று பொதுமக்களுக்கு இனிப்பு கொடுத்து வரவேற்றோம், கொண்டாடினோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.